புதுச்சேரியில் உள்ள சட்டப்பேரவை ரூபாய் 8.16 கோடி செலவில் தேசிய இவிதான் செயலி மூலம் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளது. இதனை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் lmurugan இன்று துவக்கி வைத்தார். இதில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து துறை அதிகாரிகள் அதனை விரைந்து செயல்படுத்த வேண்டும். எவ்வளவு தொழில்நுட்ப வளர்ச்சி வந்தாலும் அதனை செயல்படுத்த வேண்டிய மனசும் அவர்களுக்கு வர வேண்டும். புதுச்சேரியில் உள்ள அனைத்து துறை அதிகாரிகளும் இதுபோன்ற தொழில்நுட்பங்களை முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்றார்.
எல்லாத்துக்குமே மனசு இருக்கணும். எல்லாத்துக்குமே விரைவான செயல்பாடுகள் என்பதற்கு நமக்கு மக்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து அதனை விரைவாக செயல்படுத்துகின்ற நிலையில் நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. எத்தனை தொழில்நுட்ப வளர்ச்சி இருந்தாலும் நமக்கு அந்த எண்ணங்கள் செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்தால்தான் விரைவான அந்த செயல்பாடுகள் இருக்க முடியும். அந்த தகவல் தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியினால் நம்முடைய பயன்பாடு நமக்கு கிடைக்க முடியும். அந்த நிலையில் எல்லா துறையிலும் உள்ள அதிகாரிகள், செயலர்கள் அவர்களெல்லாம் விரைந்து செயல்படுத்தி இந்த தகவல் தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியை முழுவதுமாக நம்முடைய புதுச்சேரியினுடைய வளர்ச்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம்.